நீராகாரம் ப்ளஸ் தயிர் போட்டு மோராக்கி இருக்கிறோம். வணக்கம் பிள்ளைகள். நீராகாரம் நாங்கள் மோரண்டிங்க வீட்டில் சொல்லி குடிக்கிறோம் என்ன. நான் நேற்று சோறு இருந்தது, அதை இரவே தண்ணிக்குள்ளே ஊற போட்டு வச்சிருந்தேன். வடிவாக நசிக்கலாம். கொஞ்சம் ஊறுகாய் இங்கே பாருங்க, நான் ஊறுகாய் செய்து வச்சிருக்கேன். இதுக்குள்ள இது ஆப்ஷனல், உங்கள்கிட்ட ஊறுகாய் இல்லைன்னா போட தேவையில்லை. ஊறுகாய்ண்டா லைம் பிக்கிள் கலந்துட்டு கட்டாயம் போட வேண்டியது வெங்காயமும் உப்பும், அதை போடுங்கோ. விருப்பம் பண்ணால் பச்சை மிளகாய் போடலாம், இல்லை கொஞ்சமாக போடலாம், இல்லை கணக்காக போடலாம். கருவேப்பமில்லையும் போடலாம். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போடலாம். நாங்கள் வெள்ளனா இது குடிக்கிறோம் நாங்கள் சம்மர் டைமில். லெத்துறோம் தயிர் இப்படி மேலால் இப்படி கிளறி போட்டு போடுங்கோ. குளம் காணும். உங்களுக்கு உங்களுக்கு கூட வேணுமென்னா கூட போடலாம். கலந்தால் மோர். முந்தி காலத்தில் நீர் ஆகாரம்னு சொல்கிறோம். சோறு இரவில் மிஞ்சுறத தண்ணி ஊற்றி வைப்பினம், காலையில் வேலைக்கு போகும்போது குடிக்கிறது. சில நேரம் பசிக்காமல் இருக்குமென்றபடியாக அதை அப்படியே தொடர்ந்து செய்ய தொடங்கிட்டோம். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் உப்பு போடலாம். நீர் ஆகாரம் ப்ளஸ் தயிர் போட்டு மோராக்கி இருக்கிறோம். Mōr ரெடி.